இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்கள் திலகம் மனித புனிதன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆட்சியை புரட்சி தலைவி இதய தெய்வம் மனித புனிதவதி அம்மா அவர்களுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடி அவர்களால் தலைமையில் ஏற்படுத்துவதற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். எதற்காக ஒன்று கூடியிருக்கிறோம் என்றால், ஒரு வருடம் இருக்கிறது, என்ன அவசரம் என்றெல்லாம் நீங்கள் கேட்கிறீர்கள். என்ன அவசரம் என்றால், அங்கு எதிரணியிலே அவசரம் தான். தேர்தல் இன்னும் ஒரு வருடம் இருக்கும்போது தேர்தலை நடத்த வேணாம் என்பது போல அவர்கள் பேசுகிறார்கள். இருநூறு தொகுதி ஜெயிச்சிட்டோம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. அதில் அந்த பகுதியை சேர்ந்த ஒரு நியூஸ் மந்திரி இருநூத்தி முப்பத்தி ஐம்பது லட்சியமா, இருநூறு நிச்சயமா என்றார் மோடி. இது சொன்னவன்னா வேணுமென்றே சொன்னான். ஆக இது அறிஞர் அண்ணா சொன்னது ஒரு கோடி நிச்சயம், மூணு கோடி லட்சியம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தேர்தல் வாக்குறுதி சொல்லி வந்தவொடனே ஒரு ஒரு ரூபாய்க்கு ஒரு கோடி சொன்னார். ஆனா இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, உப தெரியும் இருநூத்தி முப்பத்தி நாலு லட்சியம், அதான் அந்திம இது ஒரு இருநூறு நிச்சயம். இது இவன் சொல்லி இந்த சிஎம் விதவிதமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். அதனால அவங்க சூடு ஏற்றி விட்டுட்டாங்க. அதனால நாம சும்மா இருக்க முடியாது. அதனால அவர்களுக்கு எதிராக அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் தமிழ்நாட்டில் எப்பொழுதும் போட்டி. ஆனால் கூட்டணி என்பது இருக்கிறது, இறுதியில் தான் நமக்கு தலைமை என்று இருக்கிறது. ஆக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சி தலைவர் கட்டி காத்த இயக்கத்தையும் மீண்டும் ஆட்சி கொண்டு வந்தால்தான் அது ஏழைகளுக்கான ஆட்சியாக இருக்கும். அம்மா அவர்கள் தாய்மார்களுக்காக, மாணவிகளுக்காக, திருமணத்திற்காக, மாணவர்களுக்காக அந்த இது பொங்கலை பத்தி இந்த பண்டிகை வரும்போது என்னென்னலாம் கொடுத்தார்கள், அதற்காக சட்டம் ஒழுங்கை காப்பாற்றியதற்காக, பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ததற்காக, இந்திய நாட்டில் தமிழ்நாட்டை பெருமைப்படுத்தி காட்டியதற்காக அம்மா அவர்கள் வாய் திறந்தால் அங்கே மோடியும் மன்மோகன் சிங்கும் அங்கே அமைதி காத்து கேட்டுக்கொண்டு சொன்னதையெல்லாம் செய்து கொடுப்பார்கள். ஆனால் இப்போது ஒரு முதலமைச்சர் இருக்கிறார், இவர் சொல்லுவதை அவர் மதிக்க மதிக்கவே மாட்டேங்கிறார். காரணம் இதுதான் புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவி அம்மாவுக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் இந்த ஸ்டாலினுக்கும் வித்தியாசம். அப்பொழுதும் அம்மா அவர்கள் காங்கிரஸை எதிர்த்து தான் இருந்தார் மன்மோகன் சிங்.
பிரைம் மினிஸ்டர் மோடியையும் எதிர்த்துத்தான் இருந்தார் அம்மா. ஆனால் அந்த ஆண்டு காலம் ஆண்ட காலத்தில் எப்பொழுதும் மத்திய அரசு மாநில அரசுக்கு கொடுக்க தவறி கொடுக்க வேண்டிய நிவாரணத் தொகை கடைசி வரைக்கும் தோல்வில்லாம் தொடர்ந்து கொடுத்தார். ஆனால் இவன் போராடுகிறான் இப்போ. அதெல்லாம் போரா தெரியல, எப்படி வாங்கணும்னு தெரியல. ஆகவே இதுதான் வித்தியாசம். இதுல வேற எவ்வளோ குறை இருக்குது, நிறைய குறை இருக்குது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் நம்ப முடியாத குறை தான் இருக்குது. டிஜிபி ஆஃபீஸ்லேயே பாலியல் சுரண்டல், டிஜிபி அடிஷனல் டிஜிபி ஒருத்தர் ஆஃபீஸையே கொளுத்துறாங்க, ஏசி எல்லாமே இப்படி நடக்குது. இந்த அக்கிரமத்தெல்லாம் தடுக்கணும்னா அண்ணா நம்மளுடைய அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடி ஆட்சியில் வர வேண்டும். அது ஆட்சி வருவதற்கு எப்படி இந்த திட்டம் இருக்கு. முன்பெல்லாம் வீடு தோறும் போய் வீடு கட்டுவோம், அதோடு முடிந்தது. இப்போ இதெல்லாம் பிரச்சாரமே ஒரு ஸ்டைலாக போச்சு. மாலை ஏழு மணிக்கு என்ன டிபேட்னு வைக்கிறான் டிவியில். டிபேட்டுன்னா நம்மளை பற்றியே போடுறது அவனுக்கு வேலையாக போச்சு. அனைத்து இந்திய அதிமுக சேருமா, பிஜேபி சேருவான். அனைத்து இந்திய அதிமுக சசிகலா இருக்கும் இதுவா அனைத்து தேவையில்லாத கேள்வி. அனைத்து இந்திய அதிமுக பத்தி பேசணும்னா இன்னைக்கு டிவிக்கு வேலையே இல்லைன்ற மாதிரி நிலைமை. நீங்க அதுவும் பிரச்சாரம் திமுக மேடையிலெல்லாம் நடக்குது. யாருமே பேசுறதில்லை, கட்சிக்காரனே பேசுறது. சத்யராஜ் வடிவேலுன்னு ஒருத்தர் இங்க கொண்டு வந்துருக்காரு, நல்ல ராசியான ஆள். ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் வருஷம் அழகிரி வடிவேலு கொண்டு வந்து விஜயகாந்த் நிற்கிறாரு. அன்னைக்கு அவன் மார்க்கெட் போச்சு, தொலைஞ்சிச்சு, டிஎம்கேவும் வரல. இப்போது அவன் திரும்ப கொண்டு வந்து இருக்கிறாரு. அதனால அவன் மார்க்கெட்டும் வராது, இவன் மார்க்கெட்டும் திமுக மார்க்கெட்டும் நாட்டுல வரவே வராது. எழுதி வச்சு. ஆக இப்படிதான் நடக்குது. ஒரு ஏழைகள் ஆட்சி நடக்குது. எல்லாம் காஸ்ட்லி மீட்டிங், வேண்ட ஆள் கொண்டு வருது, ஐநூறு பேர் உட்கார வைக்கிறது, எல்லாம் ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்சம் ரூபா ஒரு மீட்டிங் கூடுது. சாதாரண மீட்டிங் கிடையாது. ஹாலில் தான் மீட்டிங் போடுறாங்க, மகாலில் தான், தெருவில் போடுறதே கிடையாது. அப்படி நடக்குது. அது பெரிய சம்பந்தமா நல்லா வரலாம். ஆக யாருமே இந்த தொகுதியை தன் தொகுதின்னு சொன்னா அவனுடைய பின்னங்கால் பிடரியில் அடிபடும் வண்ணம் நாம் பணியாற்ற வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் என்ன வழியெல்லாம் சொல்லி இன்றைக்கு இருக்கிற ட்ரெண்டு படி எப்படி பணியாற்ற வேண்டும் என்பதை அண்ணன் எடப்பாடி அவர்கள் வழி இது வழிகாட்டி சொல்லி இருக்கிறார்கள். அண்ணா திரு அறிவுடை நம்பி அவர்கள், இந்த அறிவுடை நம்பி அவர்கள் தஞ்சாவூரில் இருக்கிறவர், அவரை அழைத்து வந்து இங்கே எடுத்து நடத்தி தலைமை தாங்கி நடத்தி வழிகாட்டி நடத்தி அனுப்பியிருக்கிறாங்க. இவர் மாநில அம்மா பேரவையுடைய இணை செயலாளர். ஆகவே இவர் வந்திருக்கிறார். இவர் எடப்பாடியாருடைய கருத்தெல்லாம் உங்களிடம் சொல்வார் என்பதை கவனத்துடன் கேட்டு பணியாற்றுமாறு உங்களை எல்லாரும்.